திமுகவோட மாவட்ட செயலாளர், அதிமுக மாவட்ட செயலாளர், அதிமுக மாவட்ட செயலாளர் 80, திமுக மாவட்ட செயலாளர் 110, தாவகட மாவட்ட செயலாளர் தெரியுமா 120.
120.
அப்புறம் 9 லட்சம் கோடி தமிழ்நாடு தான் நீங்க ஹையஸ்ட் வாங்கியிருக்கு. 1,10,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க மற்ற எல்லா ஸ்டேட்டை விட. அப்ப என்ன நிர்வாக திறமை நீங்க வச்சிருக்கீங்க? நான் என்ன கேட்கிறேன், 4 லட்சம் கோடி 4 லட்சம் கோடி இறக்காம இருக்க குறைக்கலாம்னாலும் பரவாயில்ல, கூட்டாம இருக்கலாம்ல. அதே 4 வருஷத்துல நீங்க இன்னும் 3 மடங்கு டபுள் ஆக்கி வச்சிருக்கீங்க. கிடையாது.
திமுகவை அழிக்கிறதுக்காக தான் பாஜக அந்த மாதிரி செயல்படுது அப்படின்னு சொல்றாங்களா? இப்ப இடி ரைடு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப டாஸ்மாக் இடி ரைடு வந்து இதை திசை திருப்பதுக்காக தான் நடக்குது அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு சார்.
இப்போ முதல்ல அவர் வீட்டுக்கு ரைடு வந்து தான் சார் பேசுவார், இல்லைன்னா அவர்லாம் பேச மாட்டார். தயவுசெய்து விட்டுருங்க. அதுவும் இதுவும் ஒரே சட்டை தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே பேர் தான் ஆன்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் வித்தியாசம். இது திமுக, அது அதிமுக. பாக்கி ரெண்டும் அதே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் கட்சி தான். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கும் பாருங்க. எவ்வளோ கோல்மால் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பிளாக்ல ஓட்டியிருக்காங்க, எவ்வளோ கணக்கில் கொண்டு வந்திருக்காங்க சரக்கு, எவ்வளோ சரக்கு கொண்டு வரலன்ற வரைக்கும் எல்லாமே பட்டவர்த்தனமாக தெரியும்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு காமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை வந்து மறுக்கிறாங்க அப்படிங்கிற சர்ச்சை தொடங்கி அதன் பிறகு மும்மொழி கொள்கை குறித்தான விவாதங்கள் போயிட்டு இருக்கும்போது பிரதான் அவர்கள் பேசினது பெரிய சர்ச்சையானது. அதற்கு பதில் கொடுத்துட்டு திமுக எம்பிக்கள் வந்து பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. தமிழை காட்டுமிராண்டு மொழி அப்படின்ட்டு பேசிய periyar அவர்களை குறிப்பிடாம சொல்லியிருந்தாங்க. அதற்கு vijay அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. இந்த பெயரை குறிப்பிடாம நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. vijay அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களோ பிஜேபி குறித்தோ எந்த ஒரு பெயருமே குறிப்பிடாம, இதற்கு முன்பு வந்து அமித்ஷா அவர்கள் பெயரை குறிப்பிடாம அமைச்சர்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரிதான் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. பிஜேபி பெயரை குறிப்பிடுறதுக்கு அச்சமா தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தனி மனித தாக்குதல் என்றுமே கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டார். ஒன்று. ரெண்டாவது வந்து தன் கொள்கை தலைவரை பற்றி எடுத்து வைக்கும்போது ஓப்பனாக அவர் வர்றார். அதில் எல்லாமே அவர் எதுக்காக எப்போ சொல்றாருன்னா, அவங்க சொன்ன அடுத்த 1 ஹவரில் கொண்டு வர இதுக்கு இது கொடுக்குறாங்க, அறிக்கை கொடுக்குறாரு. அவர் தெளிவுபடுத்திட்டார் என்னன்றது. இவங்க அதான் சொல்கிறேனே, read between the words of the லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தைகள் வாக்கியங்களுக்கு நடுவில் இருக்கும் வார்த்தைகளை மட்டும் எடுத்து வச்சுட்டு பேசக்கூடாது. காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார், கரெக்டு. எதுக்காக சொன்னார்? கான்டெக்ஸ்ட்டை பாருங்க, சொல்ல பார்க்காதீங்க, அதோட நோக்கத்தை பார்க்கணும். ஏன் சொன்னார் அதை முதல்ல. இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா பிரதர், உங்கள் அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, ஒரு குழந்தைய திட்டுறாங்க அப்படின்னா நல்லது திட்டுறாங்களா கெட்டது திட்டுறாங்களா? நல்லதுக்கு தானே திட்டுறாங்க. periyar யார் தமிழ்நாட்டுக்கு? அவருக்கு முன்னாடி ஒரு ஒரு அடைமொழி இருக்குது, அடைப்பெயர் இருக்குது. என்னது?
தந்தை periyar.
தந்தை periyar. தந்தைன்னு அவருக்கு மட்டும் தான் சொல்கிறோம், வேற யாராவது வச்சிருக்கோமா? யாருக்குமே கிடையாது. அப்போது அதை ஏன் தந்தை periyar அப்படின்னு சொல்றோம்னா, அவர் எல்லாருமே குழந்தைகளாக பார்த்தார். தன் ஒட்டுமொத்த தமிழ்நாடையும். எங்கேயா அவர் கன்னட மொழி, அவரோட தாய்மொழி கன்னட மொழி. எங்கேயாவது அவர் வந்து தமிழ் நீங்க சொன்ன மாதிரி தமிழ் காட்டுமிராண்டி மொழி, இவங்க சொன்ன மாதிரி தமிழ் காட்டுமிராண்டி மொழி, கன்னடமே சிறந்த மொழி அப்படின்னு எங்கேயா பேசியிருக்காரா?
இல்ல கன்னடமும் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லல, இல்ல மற்ற மொழிகளையும் சொல்லல.
பேசினது இல்லை, பேசினது இல்லை. இல்லை, அவர் தமிழை தான் ஏற்றுக்கிட்டாரு ஃபுல்லா. நான் தமிழன் தமிழர் தான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாரு. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துட்டு இருக்காரு. காட்டுமிராண்டி மொழி தமிழ் சொன்னவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துருக்காரு. திருக்குறளுக்கு மாநாடு நடத்துகிற முதல் தலைவன் வந்தான் நம் திருக்குறளுக்கு. அவரும் அதான் சொன்னார், இந்த திருக்குறளை புரியும் வடிவில் யாராவது எழுதி கொடுத்தீங்கன்னா, அதாவது அது சங்க தமிழ்ல இருக்கு, சொற்றொடல் சொல் தமிழ்ல நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா என் செலவில் நான் மொத்தமா புக் அடிச்சு தமிழகத்துல இருக்க எல்லோருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னவர். ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் அவர்கிட்ட நம்ம பார்க்கலாம். முரணான சில சொற்கள் இருக்கும், நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு கோபத்தோட இல்ல கோபத்தோட வெளிப்பாடு.
இல்ல நிறைய முரண்கள் இருக்குதானே, நிறைய நிறைய முரண்கள். இல்ல vijay அவர்கள் சொல்லும் போது கூட முரண்களை கடந்துதான் வந்து அவரை போன்றோம் அப்படின்னு.
இல்ல கோபத்தோட வெளிப்பாடு தான் periyar கிட்ட இருந்து வருது, சரிங்களா? ஸோ அதனால இவங்க சும்மா அது ஒண்ணு எடுத்து வச்சுட்டு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, அதுக்கு வந்து பெண்கள் வந்து கர்ப்பப்பை அடிச்சு போடுனாங்க. எல்லாத்துக்குமே வந்து அந்த சும்மா அந்த ஒரே ஒரு ரெண்டு வார்த்தையை மட்டும் எடுத்து வச்சு பேசக்கூடாது. ஒட்டுமொத்த கான்டாக்ட்ஸ்ல எடுத்து தான் நம்ம பேசணும். ஏன் பெண்கள் அப்படி சொன்னாரு, அதுக்கான காரணத்தை பேச. அதான் சொல்றல, சொல்லை மட்டும் பார்க்காதீர்கள், அதோட நோக்கத்தையும் அது காரணத்தையும் பாருங்க.
அப்ப பிரதானவர்கள் அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லுக்கும் ஏத்துக்கலாமே, இல்ல அதற்கும் இதே மாதிரியான பதில் எடுத்துக்கலாம்ல.
அவர் தான் வாபஸ் வாங்கிட்டாரு பிரதர். இல்ல அதெல்லாம் அவர் வாபஸ் வாங்கிட்டார்ல. நான் பேசினதுக்கான அவை குறிப்பினது எடுக்கப்பட்டாச்சு.
ஆனா தமிழ்நாட்டை தான் குறிப்பிட்டாரு, தமிழர்கள் தான் குறிப்பிட்டாரு அப்படின்ட்டு திமுக எம்பிகள் வந்து கடுமையா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் இல்லைன்னு சொல்லலையே. அது அவ்வளவுதான், அவங்க அவ்வளவுதான் அரசியல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேற வேலை என்ன? இதை பத்தி சும்மா மொழியை வச்சு தான் அவங்கள அரசியலே பண்ண முடியும். 67 ஆரம்பிச்சு அதே தான் இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தோக்க போறோம்னு ஒரு பயம் வந்துருச்சு. 67, 77, 26 நடக்கணும் vijay நான் சொன்னதை கேட்டோடனே அவங்களுக்கு ஒரு குட்டி பயம் வந்துருச்சு. இதற்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மொழியும் கலாச்சாரத்தையும் தொட்டேன்னா அது ஒரு பூகதாரமா வெடிக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அந்த கலாச்சாரத்துக்கும் மொழிக்கும் ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு. ஜல்லிக்கட்டு புரட்சி நீங்க பார்த்திருப்பீங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. வேற எதுக்கும் பெருசா குரல் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்கு. நீங்க அதே மாதிரி விவசாயத்தை தூக்கிட்டு போனீங்கன்னா பஞ்சாப்ல மொத்தமா ஓடி வந்து நிற்பான். நாட்டோட ஒருமைப்பாடு கேட்டீங்கன்னா பஞ்சாப்ல இருந்து வந்து நிற்பான். நீங்க வந்து ஒரு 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 லேபரர், ஒரு தொழிலாளிக்கு பிரச்சனை கர்நாடகாக்காரனும் பெங்கால்காரனும் ஓடி வந்து நிற்பான். ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு சிறப்பம்சம் இருக்கு. அவர்களை எது அந்த மாநிலத்தில் அதுதான் சார்ந்து இருப்பாங்க பெருசா. அந்த பாயிண்ட்ல நீங்க எடுக்கும்போது தமிழ்நாட்டுல கலையும் கலாச்சாரமும் மொழியும் ஒரு பெரிய பிரதானமா நம்ம பார்க்கணும். அறிவும் சேர்த்து படிப்பும் சேர்த்து. இப்ப நம்ம நீட்டுக்கு போராடுற மாதிரி யாருமே நீட்டுக்கு போராடுறது கிடையாது, எந்த ஸ்டேட்டுமே கிடையாது. ஏன்னா இதான் ரீசன். இப்போ இந்த இருமொழி கொள்கைக்கு நம்ம போராடுற மாதிரி வேற எந்த ஸ்டேட்டும் போராடுறது இல்லை. ஏன்னா நமக்கு அந்த மொழியோட தன்மை தெரியும், மொழியோட அருமை தெரியும், மொழியோட அந்த என்ன சொல்லலாம் இம்பார்ட்டன்ஸ் we know. அதனால இவங்களுக்கு இதெல்லாம் பேச முடியாது. 4.5 லட்சம் கோடி கடன்ல இருந்தாங்க. நான் தேர்தல் வாக்குறுதி 68ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. என்ன 4.5 லட்சம் கோடியில் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? 505 தேர்தல் வாக்குறுதியில எடப்பாடி அரசின் இந்த நிர்வாக சீர்திறமையின்றால் 4.5 லட்சம் கோடி கடன் இருப்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு நாங்கள் வரும் பட்சத்தில் இதை படிப்படியாக குறைத்து ஒரு மிகை சார்ந்த மாநிலமாக மாற்றுவோம் அப்படின்னாங்க.
2021 தேர்தல்.
2021 தேர்தல் வாக்குறுதியில் நீ 9 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுக்கிறீங்க. இதுதான் உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் லட்சணமா? நீ 4 லட்சம் கோடியை கம்மியாகாம இருந்தால் அட்லீஸ்ட் குறைக்கலனாலும் பரவாயில்ல, டபுள் ஆக்கி வச்சிருக்கீங்க.
இல்ல குறைக்க முடியுமா? உடனே எப்படி சார் குறைக்க முடியும்? ஒரு ஆட்சி மாற்றம் வந்தோம்.
சார், அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி தானே சார் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல 10 ஆண்டுகளாக வந்து நீங்க சரியான ஒரு செயல் திட்டம் இல்லாம செயல்பட்டு இருக்கீங்க, திட்டங்கள் கொண்டு வரல, நாங்க தான் வந்து எல்லாத்தையும் மாற்றோம்,
ஐயா, அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, புரியுதா? நான் சொன்னேன், நான் அதான் போட்டிருந்தாங்க.
அதை 4 ஆண்டுகள்ல செய்யறேன்னு சொல்லியிருந்தாங்களா சார்?
நிர்வாக சீர்திறமையினால் 4.5 லட்சம் கோடி கடனை நாங்கள் வந்து படிப்படியாக குறைப்போம். நிறைய சிஎம் சொன்னாரு, நான் கேட்டிருக்கேன் பிரச்சாரத்துல, 4.5 லட்சம் கோடி கடன் இருக்கு, இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, உள்ள கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் கட்சி இது, நாங்கள் வந்து இந்த 4 லட்சம் கோடியை படிப்படியா குறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஆமா.
நான் தேர்தல் வாக்குறுதி அவர் தேர்தல் வாக்குறுதியில் அவர் பிரச்சாரம் பேசின அந்த காணொலி நான் கண்ணுக்கு நேராக பார்த்திருக்கேன் டிவியில. நீங்க 9 லட்சம் கோடி, தமிழ்நாடு தான் நீங்க ஹையஸ்ட் வாங்கியிருக்கு, 1,10,000 கோடி கடன் வாங்கியிருக்கான் மற்ற எல்லா ஸ்டேட்டை விட. அப்புறம் அப்ப என்ன நிர்வாக திறமை நீங்க வச்சிருக்கீங்க? நான் என்ன கேட்கிறேன், 4 லட்சம் கோடி 4 லட்சம் கோடி இறக்காம இருக்க, குறைக்கலனாலும் பரவாயில்ல, கூட்டாம இருக்கலாம்ல. அதே 4 வருஷத்துல நீங்க இன்னும் 3 மடங்கு டபுள் ஆக்கி வச்சிருக்கீங்க. அப்புறம் அந்த அவங்களுக்கு அப்ப நிர்வாக திறமையெல்லாம் அப்ப உங்களுக்கு தானே.
இல்ல 5 ஆண்டுகள்ல சரி செய்ய முடியுமா? ஏன்னா இதற்கு முன்பே நிறைய கடன்கள் இருக்கு, அதற்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க, வளர்ச்சி வந்து உடனே வராது, திட்டம் இப்ப தீட்டியிருக்கோம், இதற்கு பிறகு வந்து வளர்ச்சி வரும் அப்படிங்கிற மாதிரி தானே ஆளும் தரப்புலன்னு சொல்லுவாங்க.
அப்படியா பிரதர்? 2021 கொரோனா அவங்க ஆட்சிக்கு வரும்போது 21, 22 அந்த டைம்ல பிடிஆர் தான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். நீங்கள் இதை கேட்டதுக்காக நான் பதில் சொல்கிறேன். 40,000 கோடி ரூபா மிச்சப்படுத்தினார். 1340 கோடி ரூபா வட்டியை மட்டும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்க பிடிஆர் தான் பண்ணார் அவர் இருக்கும்போது. அவர் எங்கே வச்சிருக்கீங்க இப்போ? நியாயமாக அவருக்கு என்ன துணை முதலமைச்சர் பதவியே கொடுக்கணும் அப்படி பண்ணதுக்கு. இத்தனைக்கும் அப்போ வந்து கொரோனா டைம், ப்ரொடக்ஷனே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. அப்போவே அந்த மனுஷன் அப்படி பண்ணான். நீ தூக்கி ஐடியில் போட்டு வச்சிருக்கீங்க. யாராவது சொல்லணும் சொல்லலாம் சார், இதெல்லாம் இது அது இதுவும் ஒரே சட்டை தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே பேர் தான் ஆன்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் வித்தியாசம். இது திமுக, அது அதிமுக. அதில் அந்த ஆன்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, முதல் வார்த்தை, அது மட்டும்தான் வித்தியாசம். பாக்கி ரெண்டும் அதே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் கட்சி தான்.
இல்ல அதே இப்போ நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு நிதி பிரச்சனை இருக்குங்கிற போது ஒன்றிய அரசுகிட்டேருந்து வர வேண்டிய நிதி தான் கேட்கிறாங்க. இது வந்து அரசியல் எப்படி பார்க்க முடியும்?
இது 2142 கோடி அது வராதனால தான் வந்து உங்களால் வந்து அரசு இது இல்லை அதான் சார், தமிழோட பட்ஜெட் எவ்வளோ சார் சொல்லுங்க ப்ரோ.
எல்லா நிதியும் நிதி தானே சார். 2000 கோடி வந்து கம்மியா?
தமிழ்நாட்டோட கல்வித்துறைக்கு செலவு பண்ணும் பட்ஜெட் எவ்வளோ? 46,000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. தமிழக கல்வித்துறை பட்ஜெட்டு 46,000 கோடி செலவு பண்றாங்க. 4.5% அந்த 2150 கோடி. பாக்கி 96.3%, 95.5% நம்ம கையில இருக்குது. என்ன பண்றீங்க? எங்க அது அந்த காசுலாம்? அந்த 2150 கோடி வராதனால உடனே கல்வித்துறை அமைச்சர் பள்ளிக்கூடம் நடத்த முடியவில்லை, வாத்தியாருக்கு பணம் கொடு, ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்க முடியலை, அது பண்ண முடியல, இது பண்ண முடியலன்றாங்க. முடியவில்லை, முடியவில்லை, முடியவில்லைன்னு அரசியல், அதாவது பாஜக எதிர்ப்பை வைத்துக்கொண்டு இங்க அரசியல் செய்யும் திமுக கட்சி, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல திமுகவை அழிக்கிறதுக்காக தான் பாஜக அந்த மாதிரி செயல்படுது அப்படின்னு சொல்றாங்களா? இப்ப இடி ரைடு நடந்துகிட்டு இருக்கு, இப்ப டாஸ்மாக் இடி ரைடு வந்து இதை திசை திருப்பதுக்காக தான் நடக்குது அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு சார்.
இப்போ முதல்ல சார் அவர் வீட்டுக்கு ரைடு வந்து தான் சார் பேசுவார், இல்லைன்னா அவர்லாம் பேச மாட்டார். தயவுசெய்து விட்டுருங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, பொறுப்பான ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவர் நாங்களும் பேசுவோம் நாட்டோட பிரச்சனை தமிழ்நாட்டுக்குன்னா. இந்த இஷ்யூ இப்போ நடந்திருக்கிற இஷ்யூ சும்மாலாம் வெக்கமா இல்லை சார் இவங்களுக்கு? ஒரு செக்ரட்டரியேட்குள்ளேயா சார் வந்து ஒரு இடி போயிட்டு அமலாக்கத்துறை போயிட்டு ரைட் பண்ணுவான்? அசிங்கமா இல்லை நமக்கு? இதே இஷ்யூ டெல்லியில் நடந்திருக்கு, சத்தீஸ்கரில் நடந்திருக்கு. அவங்க டெல்லியில் நடந்தோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்களா? ஆம் ஆத்மி கட்சியை அவங்களோட ஆட்சியை திறந்துருக்காங்க, தோத்துருக்காங்க. அதே நிலைமை 26ல் வரும் பாருங்க நீங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கும் பாருங்க. எவ்வளோ கோல்மால் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பிளாக்ல ஓட்டியிருக்காங்க, எவ்வளோ கணக்கில் கொண்டு வந்திருக்காங்க சரக்கு, எவ்வளோ சரக்கு கொண்டு வரலன்ற வரைக்கும் எல்லாமே பட்டவர்த்தனமாக தெரியும். ஒன்று இவங்க ஆட்சி கவுரும், இல்லைன்னா போயிட்டு சரண்டர் ஆயிடுவாங்க இவங்க டோட்டலா பாஜக கிட்ட.
இல்ல ஆட்சி கவர்மெண்ட் எப்படி நீங்க சொல்ல முடியும்?
ஆனா வெளியில மட்டும்தான் மக்கள் தூக்கி அடிச்சிருவாங்க சார். நடக்கல ஆம் ஆத்மிக்கு 10 வருஷம் அதே ஆட்சி தான் இருந்துச்சு, தூக்கி.
அது ஒரு டெல்லிங்கிறது ஒரு சின்ன ஒரு மாநிலத்துல வந்து நடக்கிறத வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு.
ஓ சார், ஊழல் ஊழல் தானே, ஊழல் ஊழல் தானே. டெல்லியில 100 கோடிக்கு ஊழல் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் 1000 கோடிக்கு நடந்திருக்க போகுது. விஷயம் அவ்வளவுதானே. அது 70 தொகுதி.
இல்ல இதற்கு முன்பே இந்த மாதிரியான விமர்சனங்கள் வச்சு சார் திமுக மேலையும் அதிமுக மேலையும் ஜெயலலிதா அவர்களும் சிறைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க.
சரி சார், 70 தொகுதி, 70 தொகுதிக்கு நடந்திருக்கு. இருங்க, 70 தொகுதிக்கு நடந்திருக்கு, 234 தொகுதிக்கு நடந்திருக்கும். ப்ரோரேட்டால் ரேஷியோ போட்டுங்க எவ்வளவு வந்திருக்கும்ட்டு.
இல்ல ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போயிட்டு வந்தாங்க.
சார்
2016ல மறுபடியும் அவங்க தான் வெற்றி பெற்றாங்க.
மாற்றம் இல்லை. இப்ப மாற்றத்துக்கு vijay நான் வந்துட்டாரு. இந்த இரண்டு
இல்ல மாற்றம் சொல்றீங்க, எதுவுமே பேச மாட்டாரு சார். இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறித்து அந்த பெயரை குறிப்பிடல, பிஜேபின்னு குறிப்பிடல. இப்ப சமீபத்துல வந்து பெண்கள் மகளிர் தினத்துக்கு வந்து வாழ்த்து சொல்லும் போது திமுக அரசை வந்து மாற்றம் அப்படிங்கிற மாதிரி பேசு. திமுக குறிப்பிடுற vijay அவர்கள் பிஜேபி குறிப்பிடுறதே இல்லைல்ல.
உண்மையை தானே சொன்னாரு, உண்மையை தானே சொன்னாரு, பொய் சொல்லு சார்.
இல்ல பிஜேபியை குறிப்பிடுறதே இல்லைல்ல.
அவங்க பேர் சொல்லி கூப்பிடலையே, பொதுவாக தானே ஒன்று பேசுனாங்க. அவங்க எப்படி பேர் சொல்லி சொன்னாங்களா நிர்மலா சீதாராமன்? இப்படி 43வது வருஷத்துல ஒருத்தரை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தீங்க, இன்னைக்கும் சாமியா பாக்குறீங்க, அவர் தான் இப்படி பேசினாருன்னு சொன்னார்ல. அதே மாதிரி நீங்கள் எப்படி உங்களோட பதில் இருக்கோ, கேள்வி அதாவது நீங்க கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ரிட்டர்ன்ல தான் கொடுப்பாங்க. நீங்க கேட்டீங்கல்ல இந்த பெண்கள் தினத்துக்கு வந்து பாதுகாப்பை பத்தி பேசினாருன்னு, உண்மைதான் பேசினாரு, தப்பா பேசலையே. 55% போன வருஷம் நான் கொடுக்கல NCRB rating, national crime rate ratio கொடுத்துருக்காங்க.
ரேஷியோ டேட்டா கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்கு தெரியுங்களா? 55% குழந்தைகள் திருமணம் அதிகரிச்சிருக்கு, 31% ரேப் கேசஸ், 8% பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை, இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வெறும் 8% 31%ல இருக்கிறத விட போன வருஷம் ஜாஸ்தி ஆயிருக்கு. அப்ப எங்க பெண்கள் பாதுகாப்பு இருக்கும் சார்?
இல்ல மற்ற
12வது படிக்கிற குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு 4 வாத்தியார்கள் சேர்ந்து 6 மாசமா வன்கொடுமை செஞ்சு
இந்த 23 ஆசிரியர்கள் வந்து பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க. இப்போ மற்ற மாநிலங்களை பார்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சர்கள் பேசுறாங்க.
மற்ற மாநிலம் பார்க்கறதுக்கு நான் ஏன் உனக்கு ஓட்டு போடணும்? நான் அந்த மாநிலத்துல இருக்கேன், என் மாநிலத்தை பத்தி தான் சார் பேசுவேன்.
இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுல சென்னை தான் சேஃபு, தமிழ்நாடு சேஃப்னு சொல்றாங்க.
என் வீட்டு பிரச்சனை ப்ரோ, என் வீட்டுல இரு, நான் கேட்க, என் வீட்டுல இருக்கிற பிரச்சனையை, என் வீட்டுல இருக்கிற பிரச்சனையை தான் நான் பேசுவேன். பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை எனக்கு தேவையில்லை. முதல்ல என் பிரச்சனை தீர்த்தோம், அப்புறம் நான் எனக்கே 1008 பிரச்சனை வச்சிருக்கேன் சார். நான் ஏன் சார் அவனை போய் அடுத்தவன் பிரச்சனை உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும்? என்ன தமிழ்நாடு சேஃபு? என்ன நீங்க கம்பாரிசன் கொடுக்குறீங்க? தமிழ்நாட்டில் வெறும் 46,000 40,000 கோடி தான் வந்து இது இருக்கு டாஸ்மார்க்கோட இது ரெவன்யூ. யூபி எவ்வளவு தெரியுமா? 55,000 கோடி, 15,000 கோடி நம்மளோட ஜாஸ்தி. என்ன பேசுறீங்கன்றாங்க. முட்டாள் பையன்கிட்ட போய் சொல்லுங்க. 8 கோடி மக்களுக்கு 40,000 கோடி, 29 கோடி மக்களுக்கு 55,000 கோடி. கணக்கு போடுங்க. அப்படி பார்க்கணும். சும்மா மொட்டா முதுவா பேசக்கூடாது. 8 தொகுதிக்கு, அதாவது எது சாரி, 8 கோடி மக்களுக்கு 40,000 கோடிங்க நம்ம வந்து வருமானம். 29 கோடி மக்கள் எதுல யூபியில, அதுக்கு 52,000 கோடி. அப்ப நம்மளோட 3 மடங்கு இருக்கான். அப்ப 3 மடங்குனா 1,25,000 கோடிக்கு அவன் போயிருக்கணும். வெறும் 12 கோடி தான் எக்ஸ்ட்ரா, 3% தான் ஜாஸ்தி. அதனால ஏதாவது சொல்லணுமே எல்லாம் சொல்லாதீங்க, தெளிவா பேசுங்க. வேற அவங்ககிட்டயாவது வேணா ஊதுங்க, இவங்க உட்காந்து உருட்டுங்க. அந்த உருட்டு பீப்புள் இங்க வந்துலாம் உருட்டக்கூடாது. ப்ரோரேட்டா ரேஷியோ எடுத்து போட்டுட்டு பேச சொல்லுங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு எது உண்மை எது பொய்ன்ட்டுன்னு. கொடுக்குற ஒரு வாக்குறுதி நிறைவேற்றது கிடையாது, ஆனா 90% வாக்குறுதி நிறைவேற்றிட்டான்றீங்க. இது கேட்கறதுக்கே ஒரே இதுவா இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு தேர்தல் ஒரு நம்பர் சொல்லுங்க, அந்த நம்பருக்கு நான் சொல்றேன். எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை, டைரக்டா வந்தேன். ஆக்சுவலி என்னோட புக்கு இல்லை, இருந்துச்சுன்னா பேசுவேன். 1லேருந்து 50 சார் உங்களுக்கு ஒரு இவ்வளோ பேசுவீங்களா சார்? 70 வயசுக்கு மேல இருக்கிற தேர்தல் வாக்குறுதி வந்து 168 97ன்னு நினைக்கிறேன். 70 வயசுக்கு மேல இந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு? 170 வயசுக்கு மேல இருக்கிற முதியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பஸ்லையும் ஃப்ரீயா டிராவல் பண்ணலாம், தெரியுமா உங்களுக்கு? தேர்தல் வாக்குறுதி 68 என்ன தெரியுமா? காளை மாடு வளர்க்கும், நான் ஜல்லிக்கட்டுல இருந்தாலும் சொல்றேன், காளை மாடு வளர்க்கும் ஒவ்வொருத்தருக்கும் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்களா?
சரி, எல்லாவற்றையுமே செயல்படுத்த முடியுமா அப்படின்னு இருக்குல்ல,
90% நீங்க
அது மீதி 10% இருக்கு.
மீதி 10%?
இல்ல இப்படி கேட்க முடியுமா?
சரி சார், 505 தேர்தல் வாக்குறுதியில 10%னா 50 தேர்தல், 55, சரிங்க 50 வச்சுங்க.
எல்லாத்தையுமே கேட்க முடியுமா சார்?
நான் 50 தேர்தல் வாக்குறுதி கம்மியா இருக்கு நான் சொல்லட்டுமா? 100 ரூபாய் கம்மி பண்ணுவேன் நாங்க கேஸுக்கு, பண்ணிட்டாங்களா? பெட்ரோலுக்கு வந்து 4 ரூபாயும் 5 ரூபாயும், டீசலுக்கு வந்து 4 ரூபாயும் நாங்க டீசலுக்கு பண்ணிட்டாங்களா?
பண்ணிட்டாங்களா சொல்லுங்க. நான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வரேன். மாதம் தோறும் இதை மீட்டர் எடுப்பேன் நாங்கள், எலக்ட்ரிக்கல் மீட்டரு கனெக்ட் எடுத்துட்டாங்களா? 50 கேட்டீங்களா? இப்போ நான் 50 சொல்லணுமா உங்களுக்கு உட்காந்து லைனா? அரை மணி நேரத்தில் முடிக்க முடியாது. நம்ம 1.5 மணி நேரம் நான் சொல்கிறேன் வேணாம். நீங்கள் கேட்டீங்களா 10% அதுக்குள்ளே வருது, இதெல்லாம் 10%. இப்போ நான் இது கேட்டாலும் உங்களுக்கு 10% இதெல்லாம் வந்துடும். கரெக்டா? அப்படி வச்சுக்கலாமா? இப்போ நீங்கள் கேட்டதே 4.5 கோடியில 4.5 கோடி லட்சத்தை வந்து குறைப்பேன்னாங்க, குறைக்கல, 9 கோடிக்கு போயிட்டாங்க. அப்போ அது உள்ளே வருது. ஸோ அப்படியே லைனாக போவோம். அப்புறம் வந்து பழைய ஓய்வு திட்டம் செயல்முறைப்படுத்திட்டாங்களா? கொரோனா காலத்தில் இருந்த மருத்துவர்களை எல்லாம் வந்து நாங்கள் வந்து இது பண்ணுவோம்னு சொன்னாங்க, பர்மனன்ட் பண்ணுவோம் நாங்கள், பண்ணிட்டாங்களா? அதே மாதிரி செவிலியர்கள் சொன்னாங்க, பண்ணிட்டாங்களா? இபி லைன்மேன் 63,000 லேபரர்ஸ் இபி லைன்மேன் பர்மனன்ட் பண்ணுவேன்டாங்க, பண்ணிட்டாங்களா? எப்படி இப்படியே சொல்லிட்டே போட்டுமா? 50 தாண்டி போயின்னு இருக்குமே. அப்புறம் இதெல்லாம் 10% தான் வருது, மற்றதெல்லாம் 90%. சரி, 90% முடிஞ்ச ஒரு 4 விஷயம் சொல்லு.
இல்ல, இப்ப இந்த மாற்றங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து ஆட்சி மாற்றம் இது குறித்தே விவாதம் பண்றாங்க, அல்லது மும்மொழி திணிப்பு அதை பத்தியே பேசுறாங்க, மக்கள் பிரச்சனையை பேசுறதுல அப்படின்னு சொல்றீங்க.
அதை தான் பேசுவாங்க, அதை தான் பேச மாட்டாங்க, அதை தான் பேசுவாங்க.
vijay அவர்களும் இந்த மாதிரி தானே பேசுறாரு. என்ன
மீடியா வேற என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்ல, vijay அவர்கள்
எடுத்து பேசுங்க சார், கேளுங்க சார் கேள்விய.
திருவைகுண்டத்துல வந்து ஒரு மாணவர் வந்து வெட்டப்பட்டிருக்காரு. அது குறித்து vijay அவர்கள் எந்த ஒரு கருத்துமே சொல்லல.
சரி சரி, சட்டம் ஒழுங்கு லட்சணம் அந்த லட்சத்துல அவர் தான் சொல்லிட்டாரு, பாதுகாப்புல சட்ட ஒழுங்கு ரொம்ப கேவலமா இருக்குன்னு.
இப்ப இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகள் பேசல. அந்த
டெய்லி அதுக்கு அறிக்கை கொடுத்துட்டு இருக்க முடியும். இதுக்கு முன்னாடி 4 நாள் முன்னாடி அறிக்கை கொடுத்தாரு. அந்த இந்த நாங்குநேர்ல அந்த பையன் வந்து வெட்டப்பட்டான் இல்லையா, அதுக்கு அறிக்கை கொடுத்தாருல, அந்த பையனை வர வச்சார் இல்லையா, 10th 12th இதும்போது பண்ணார் சார்.
அது எப்போ நடந்த சம்பவம் சார்? இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு பேசணும் நம்ம.
அதை சார் டெய்லி இது நடக்குது சார். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அறிக்கை கொடுத்துட்டே இருக்கணும். அந்த ஊர்ல பாலியல் தொல்லை, இந்த ஸ்கூல்ல பாலியல் தொல்லை, அந்த 70 வயசு தாத்தா 3 வயசு குழந்தைய பண்ணது, இந்த மாதிரி லைனா லிஸ்ட் போட்டிருந்தாங்கன்னா 1 ஹவருக்கு 1 ஹவர் அறிக்கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லா இருக்கும். இந்த ஆட்சி ஃபுல்லா வெறும் அறிக்கையா தான் இருக்கும். அறிக்கையை கொடுக்கணும் முக்கியம் இல்லை சார், அரியணை ஏறி மாற்றத்தை கொடுக்கணும் சார். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அவர்கிட்ட இருந்து. அதற்கான வேலையை முதல்ல செய்யட்டும், போதும். இவங்களுக்கு அப்படியே அறிக்கை கொடுத்து அறிக்கை கொடுத்து என்ன நடக்க போகுது? எல்லாம் மடைமாற்றம் பண்ணி தூக்கி தூக்கி பிஜேபி மேல போட்டுக்கிட்டே இருங்க. நீங்க அந்த இடத்துல உட்காந்துட்டு பிஜேபி காரணம், பிஜேபி காரணம், பிஜேபி காரணம் எத்தனை நாள் நீங்க ஏமாத்துறீங்கன்னு நம்மளும் பார்ப்போம். அவங்க தான் வேஸ்ட்டுன்னு தெரியும்ல, அதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க. திருப்பி அவங்களே கூட்ட சொல்லி இருக்கீங்க. ஸோ நீங்க எதிர்கட்சியா இருக்கும் நான் சொல்ல சார், 12 லட்சம் ஜாக்டோ ஜியோ பிரச்சனை தீர்த்துட்டீங்களா? 4 வருஷம் கழிச்சு இப்பதான் அடுத்த 9 மாசத்துக்குள்ள ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணணும்னு கமிஷன் போடுறீங்க. ஏன் வந்த போதே போட மாட்டீங்களா நீங்க? எலெக்ஷன் வரப்போகுது, அதனால நீங்க ஒன்னே போட்டீங்க, அப்படிதானே? 12 லட்சம் ஊழியர்கள் சார், அரசு ஊழியர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நாங்க சொல்ல, அவங்க தான் சொல்லியிருக்காங்க. நீங்க எதிர்கட்சிக்கு தான் சிறந்தவர்கள், சிறந்த எதிர்கட்சியா திமுக விளங்குறது, அதனால 26 உங்களை நாங்க எதிர்கட்சியாவே உட்காந்து வைப்போம்னு சொல்லிட்டோம்.
அப்படிதான் இருக்கு. போயிட்டு ஒரு துணை முதலமைச்சர்கிட்ட வந்து இந்த மாதிரி ரெய்டு நடக்குதுன்னு கேட்டாங்கன்னா என் வீட்டுல ரெய்டு வந்தா நான் பதில் சொல்லுவேன், அங்க நடந்தா எனக்கு அதுக்கு அப்புறம் எதுக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க? ஒரு துணை முதலமைச்சரோட வேலை என்ன?
இல்ல அப்படியெல்லாம் அப்படி குறிப்பிட்டாரான்னா சார்? இப்போ வந்து அது பழிவாங்கும் நடவடிக்கை தான் அப்படிதான் பேசியிருந்தார் அவர்.
வேற எப்படி குறிப்பிட்டாரு சார்? பழிவாங்கும் நடவடிக்கைக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னு கேளுங்க போயிட்டு. அது சொன்னதுனால தான் இந்த பேச்சு வருது. இல்லை நாங்க கீழே உங்க இதே மீடியால தான் சார் ஸ்கிராலிங் போடுறான், துணை முதலமைச்சர் பதில் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு தான் நானும் சொல்றேன். நானா போய் அவரை பேட்டி எடுத்தேன்? இல்லை அவர் என்கிட்டயா சொன்னாரு?
தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓவரால்
இப்ப பிரசாந்த் கிஷோர் கூட 2026 வந்து கூட்டணி வைக்காமே vijay அவர்கள் வெற்றி பெறுவார்னு சொல்றாங்க.
ஆமா வைப்பாரு.
அதனால சாத்தியமே இல்லை தானே. இப்போ
அது எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க
அதிமுக கூட்டணியோட போட்டிக்கிட்டாங்க, வெற்றி பெற முடியல திமுகவை.
சார்? அதிமுக வேஸ்ட் வேணான்னு தூக்கி போடுறாங்க.
திமுக கூட்டணி சார், திமுக கூட்டணி பலமா இருக்கு சார்.
திமுக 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 யார் சொன்னா திமுக கூட்டணி பலம் பலம்னு? எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க எல்லாரும்? போயிட்டு கணக்கு எடுத்து பாருங்க சார்.
எந்த கூட்டணி
2019க்கும் 2024க்கும் அவங்க வாங்கின தேர்தலுக்கு போய் எடுத்து பாருங்க. 26 லட்சம் வாக்குகள் கம்மி. கனிமொழி அக்காவே கம்மி 2019 2024ல. கதிரானந்தும் திருமா அண்ணன் மட்டும்தான் ஜாஸ்தி, பாக்கி அத்தனை பேரும் கம்மி வாங்கின ஓட்டோட. ஃபர்ஸ்ட் ரேங்க் தான், ஆனா 35 மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க.
வெற்றி பெற்றாங்க தான் சார்.
அதுதான் சார் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரேங்க் தான், 35 மார்க் வாங்கி தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். 40க்கு 40 ஜெயிச்சாங்க. அது என்ன பிரச்சனைனா ஒரு பர்முடேஷன் காம்பி.
இல்ல vijay அவர்களுக்கு வாக்கு சதவீதமே இல்ல.
vijay நான் வரலையா 24ல?
vijay அவர்களுக்கு வாக்கு சதவீதமே இல்ல, வாக்கு சதவீதமே இல்ல, ஒன்றுமே இல்லாத வாக்கு சதவீதம் வந்து வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க
vijay நான் 24ல வரல 26. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ரொம்ப சிம்பிள். 2026 நடக்க போற தேர்தலில் என்னோட ஒரே கேள்வி, 10 முறை ஆட்சியில இருந்த, 6 முறை ஆட்சியில இருந்த திமுகவோ இல்லை 7 முறை ஆட்சியில இருந்த அதிமுகக்கோ எக்ஸ்ட்ராவோ ஒரு 2 10% ஓட்டோடைய எடுக்க போறீங்க கணக்கு 0 தானே. முதல் முறை எலெக்ஷன்ல நிக்க போற, தேர்தல் நிக்க போற தாவேக்காக்கும் ஓட்டு 0 ஓட்டு.
சார். கட்சி கட்டமைப்பு இருக்கு, இத்தனை ஆண்டு காலமா ஆட்சியில இருக்காங்க.
சூப்பர் பிரதர்.
vijay அவர்கள் இன்னும் மாவட்ட செயலாளர் அறிவிக்கல.
திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் எவ்வளோ?
24 மாவட்ட செயலாளர்கள் இன்னும் அறிவிக்கல. அதுலயே சிக்கல் போயிட்டு இருக்கு.
திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் எவ்வளோ?
இல்ல அதுலயே சிக்கல் போயிட்டு இருக்கு.
அதிமுகவோட மாவட்ட செயலாளர்கள் எவ்வளோ? திமுகவோட மாவட்ட செயலாளர் எவ்வளோ? அதிமுக மாவட்ட செயலாளர் எவ்வளோ? சொல்லுங்க.
இதுல 120 இருக்கிறதுனால லேட் ஆகுதுன்னு சொல்ல வரீங்களா?
யார் சார் சொல்லுங்க சார். அதிமுக மாவட்ட செயலாளர் 80, 85, திமுக மாவட்ட செயலாளர் 110, தாவகட மாவட்ட செயலாளர் தெரியுமா 120.
120
அப்புறம் கட்டமைப்பு இல்லைன்றீங்க. 120 மாவட்ட செயலர் எங்கேன்னு சார் வரும்?
120 மாவட்ட செயலரும் போடல தானே சார். இன்னும் 24 பேர்.
எங்க போட்டாங்களே, இதை நீங்க அனௌன்ஸ் பண்றாங்க. பேலன்ஸ் 25 நீங்க அனௌன்ஸ் பண்றாங்க. அவர் தான் ஓப்பன் சேலஞ்ச். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? அவர்கிட்ட கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டாரு. கொடி ஒன்று அறிவிச்சாரு, மாநாடு ஒன்று நடத்தினாரு, அதில் கொள்கையை சொல்லிட்டாரு, கோட்பாடு சொல்லிட்டாரு, கொள்கை தேர்வு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கட்டமைப்பே இவர் கிடையாதுன்னு நீங்க 120 மாவட்ட தலைவர் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட உட்காந்து ரெண்டாம் மாவட்டம் நடவடித்தாரு. அங்கேயே ஓப்பனாகவே சொல்லிட்டாரு அவரு. 69,000 பூத்துக்கு நான் ஒரு பூத் மாநாடு நடத்தி காட்டுறேன், வா பூத் மாநாட்டை நான் நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டாரு. யாரும் நடத்திருக்காங்களா? அவர் நடத்துறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு?
கட்டமைப்பெல்லாம் இருக்கனால சார் இவ்வளோ பயம், அதனால தான் இவ்வளோ பேசுறீங்க. இதுக்கு முன்னாடி வந்த நடிகர் கமல்ஹாசன் பத்தி இவ்வளோ பேசுனீங்களா? சரத்குமார் பத்தி இப்படி தினம் டிபேட் எடுத்தீங்களா? இத்தனை டிபேட் ஆச்சா? இத்தனை பேச்சு பொருள் ஆச்சா? ஏன் vijay நாக்கு மட்டும் ஆகுது? அப்போ உங்க எல்லாருக்குமே பயம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா சும்மா வெளியில பிம்பம் மட்டும் பண்றீங்க. எத்தனை நாள் நீங்க அதை காமிச்சு சீன் போட்டுனே இருக்க முடியும்? நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ட்டுன்னு 26ல பல்லு இழிச்சிரும் பாருங்க.
இறுதியா ஒரு கேள்வி சார், இப்போ தொடக்கத்துல கேட்ட கேள்விதான். இப்போ periyar அவர்கள் குறித்து வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினதுக்காக பதில் கொடுத்து வந்தார் vijay அவர்கள். இதற்கு முன்பு Seeman அவர்கள் ஒரு மாத காலமாக periyar அவர்கள் குறித்து கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. அது குறித்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து எந்த ஒரு பேச்சுமே வரல, எந்த ஒரு கண்டன அறிக்கையுமே இல்லை. எல்லா கட்சிகளுமே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. Vijay அவர்கள் Seeman குறித்து பேசவே இல்லை. Vijay அவர்கள் Seeman-ஐ பார்த்து பயப்படுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி.
நிர்மலா சீதாராமன் போர்ட்ஃபோலியோ என்ன?
நிதியமைச்சர்
Seeman போர்ட்ஃபோலியோ என்ன?
தமிழ்நாட்டோட மூன்றாவது பெரிய கட்சி, 8% வாக்குகள் வச்சிருக்காரு.
போர்ட்ஃபோலியோ கட்சி யார் வேணாலும் வச்சுக்கலாம், மற்றதெல்லாம் இருக்கும். போர்ட்ஃபோலியோனா அதிகாரப்பூர்வமாக ஒரு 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 இதில் இருக்கிற மாதிரி. நிர்மலா சீதாராமனும் Seeman அண்ணன் ஒன்றா சார்? பப்ளிசிட்டி தேடுறதுக்கெல்லாம் பதில் கொடுக்க மாட்டார் சார், தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ Seeman அண்ணன் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, என்ன அதுக்கு பதில் சொல்கிறாரு வச்சுப்போம். அமித்ஷா நடுவில் ஒரு விஷயம் பேசினார், கரெக்டாக அதுக்கு பதில் கொடுத்தாரா? அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் சம்மந்தமாக ஒன்று வந்துச்சு, அதுக்கு ஏதோ ஒன்று ஹிந்தி சம்மந்தம் ஏதோ ஒரு பேசினார், மொழி சம்மந்தமாக. அதுக்கு அமித்ஷாக்கு பதில், அம்பேத்கருக்கு பேசினதுக்கு பதில் கொடுத்தாரு.
அமித்ஷா அவர்கள் பேசுனது அம்பேத்கர் குறித்து.
ஏன் Seeman-க்கு கொடுக்கல அப்படின்னா 2 ரீசன். முதல்ல அவருக்கு ஒரு போர்ட்ஃபோலியோவே கிடையாது. Nirmala Sitharaman is the finance minister of India, Amit Shah is the home minister of India. அவருக்கு கொடுக்கலாம், கொடுக்கணும். நீ Seeman-க்கு கொடுத்தாருன்னா நாளைக்கு குப்பம் சுப்பம் கட்சி லெட்டர்பேடு கட்சியெல்லாம் ஆரம்பி பாடுறா Seeman குத்துது குத்துட்டாரா அப்படின்ட்டு வரேன்.
ஆனா கட்சி மாநாடு தொடங்குறதுக்கு முன்பு வந்து Seeman அவர்களை சந்திச்சிருக்காரு தானே.
முடிங்க சார், வரேன் சார். எங்கேயா சார் 1000 பேர் சந்திப்பாங்க சார், லட்சம் பேர் சந்திப்பாரு.
போர்ட்போலியோவே இல்லாத ஆளை ஏன் போய் சந்திக்கிறாரு Seeman?
சந்திக்கிறதெல்லாம்
Seeman அவர்களை ஏன் சந்திக்கிறார் vijay அவர்கள்?
லட்சம் பேர் சந்திப்பார் சார். சந்திக்கிறவங்களாம் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லையே, அவசியம் கிடையாது சார்.
இல்ல, கட்சி தொடங்கி மாநாட்டுக்கு முன்பு வந்து சந்திச்சு அரசியல் குறித்தெல்லாம் பேசுவீங்க, மாநாடு நடத்திய பிறகு வந்து பேச மாட்டார்னா எப்படி?
இப்ப கூட்டணி நடக்குது, இருங்க. இதெல்லாம் எங்கேயாவது நான் என்னோட கேள்வி அவ்வளவுதான். எங்கேயாவது vijay என்ன சொன்னாரா? இவர் தானே டெய்லி பேசுற vijay ப்ரூவ் பண்ணுங்க, சந்திச்சாருன்னு ப்ரூவ் பண்ணுங்க.
Vijay அவர்கள் சந்திக்கவே இல்லையா?
நீங்க பாத்தீங்களா? கூட இருந்தீங்களா? 2 பேருக்கு நீங்க தான் உட்காந்து வச்சு டீ எடுத்து காஃபி.
Seeman அவர்கள் பொய் சொல்றாரா? Seeman அவர்கள் பொய் சொல்றாரா?
அது அவரை தான் நீங்க கேட்கணும், அது அவர் தான் நீங்க கேட்கணும். நான் சந்திக்கலன்னே சொல்லுவேன், பொய் சொல்றாரா இல்லையான்னு அது உங்களுக்கே தெரியும். கடந்த 14 வருஷமா மாத்தி மாத்தி ஒரு விஷயத்த சொல்லிட்டே தானே வந்தாரு. நேத்திக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒன்று சொன்னாரு, தெரியவே தெரியாதுன்னாரு. அதுக்கப்புறம் வேற ஒன்று சொன்னாரு, அதுக்கப்புறம் வேற ஒன்று சொன்னாரு, போன மாசம் வேற ஒன்று சொன்னாரு, 10 நாள் முன்னாடி வேற ஒன்று சொன்னாரு, 2 நாள் முன்னாடி வேற ஒன்று சொல்றாரு. அப்புறம் எப்படி எடுத்துக்கிறது? அதெல்லாம் கணக்கிலே கிடையாது சார். சார் 2 கை தட்டினா தான் ஓசை. Seeman அண்ணன் தானே பேசினாரு, vijay எங்கேயாவது சொன்னாரா நான் சந்தித்தேன், நான் உடன் பேசினேன்ட்டுன்னு? கிடையாது. பார்க்கல, பேசல சார், அப்படிதான் நான் சொல்லணும். ஏன்னா நீங்க அடுத்த கேள்வி இப்படிதான் வைப்பீங்க. ஸோ ஒரு தடவை ஒருத்தர் இப்படி பேசி அதற்கு அவர் பதில் கொடுத்துட்டாரு அப்படின்னா, ஏன்னா அவர் வந்து சார் இந்தியா உலகம் இந்தியா ஃபுல்லாக பார்க்குற ஒரு லீடராக இருக்காரு. தமிழ்நாடு மட்டும் கிடையாது.
இந்தியா ஃபுல்லாக பார்க்குற லீடரு. நாளைக்கு என்ன ஆகும்னா, குப்பம் சூப்பம் லெட்டர்பேடு கட்சிலாம் வந்து பெரியாரை திட்டுவான், அப்புறமா வந்து காமராஜரை திட்டுவான், அம்பேத்கரை திட்டுவான், அப்புறம் அந்த அஞ்சலம்மா திட்டுவான், ஆளாளுக்கு ஒருத்தரை திட்டிட்டு இருப்பான் கொள்கை தலைவரை. இவருக்கு தான் வேலையை உட்காந்துக்கிட்டு குப்பம் சூப்பனுக்குலாம் உட்காந்துன்னு அறிக்கை கொடுக்கறதுக்கு கேட்குற. அப்ப என்ன சொல்லுவீங்க? சீமானுக்கு கொடுத்தாரு, அப்ப இவங்க மட்டும் இவருக்கு மட்டும் கொடுக்கீங்க, அப்ப வந்து தலைவர் முக்கியம் இல்லையா, ஆளை பார்த்து தான் கொடுப்பீங்களான்னு நீங்க கேட்பீங்க. That is standard. உன் நண்பன் யாரா வேணாலும் இருக்கலாம், எதிரிய நான் தான் தீர்மானிக்கணும். அந்த தகுதிக்கு அந்த தகுதி இருக்கான்னு பார்க்கணும். தகுதி இல்லை, அவர் கொடுக்கல, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சரி, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.